இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த பைரவியை கண்டிப்பாக இந்த கார்த்திக்கும் கௌதமை வீட்டு விட்டு வெளியே வரட்டும்னு நினைக்கிறோங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எப்படியாச்சும் வந்துட்டு இந்த பைரவியை நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் அந்த ஒரு புது ப்ராஜெக்ட்டுக்கு கையெழுத்து போட போகிறாங்களே, அதை இந்த தக்ஷாசினி கூட சேர்ந்து கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீட்டுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களன்னா இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்றது இந்த ஒரு ஜென்மத்தில் நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டில் எனக்கு தான் முன்ன அங்கீகாரம் கிடைக்கணும்னு இந்த பைரவி பண்ணிட்டு இருக்கிற வேலைக்கு கொஞ்சம் கூட அளவே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் நம்ம கௌதம் கிட்டேருந்து பிரிச்சிடணும், இந்த இலக்கியாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டணும் அப்படின்னு ஒரு கெடி எண்ணத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஜானகி அம்மா கிட்டே இந்த ரேவதி அம்மா கிட்டேயும் இப்படி ஒரு சண்டையை வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டுக்கு உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, எதுக்கு இந்த ஒரு வீட்டில் தண்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு நீங்கள் இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போகணும், உங்களால் தான் வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு குழப்பமே ஏற்பட்டுட்டு இருக்குன்னு நம்ம ரேவதியை இந்த பைரவி இவ்வளோ கீழ்த்தரமாக பேசுறது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கௌதம் முன்னாடி கௌதம் ஒழுங்கு மரியாதையோட இவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, இல்லை போய் அனாதை ஆசிரமத்தில் எங்கேயாச்சும் தங்கவை அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க இந்த ரேவதி. வந்து கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இந்த பைரவி. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த பைரவி வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் தண்ட சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்ற உண்மை தெரிய வந்த தருணத்தில் இந்த பைரவி மூஞ்ச வந்துட்டு எங்கே வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு தாங்க எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் இந்த இலக்கிய வந்துட்டு இந்த பைரவியை வந்துட்டு கண்டுபிடிச்சி எல்லார் மத்தியில் வந்துட்டு அவமானப்படுத்தணுங்க. எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த பைரவியும் இந்த அஞ்சலி தான் காரணம், எஸ்எஸ்கே வந்துட்டு நம்மளுக்கு கூட போட்டி போட்டதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேர் உசுப்பேத்தி விட்டதுனால தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாரும் மத்தியில் வந்துட்டு அவமானப்படுத்தி இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்னு எல்லா உண்மையுமே நம்ம இலக்கியா சொல்லணுங்க. அதே சமயம் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே போன அப்புறமாச்சு திருந்துவான்னு பார்த்தாவா கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் அது நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அடுத்தபடியாக என்ன தப்பு பண்ணலாம், அடுத்தபடியாக பார்த்தீங்களா கௌதம எந்த ரூபத்தில் அடிக்கலாம் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.